வழமை போலவே ஆன்மீக பாலம், அதனைத் தொடர்ந்து இனி எல்லா நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றுக் கொள்ளும். வணக்கம் ஐயா, வணக்கம் சர்மாண்ணா, வாங்கோ.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வாக்குண்டா நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி முடங்கார் பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கை தப்பாமல் சார்வார் தமக்கு.
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் வேணி நுடங்காது பூக்கொண்டு துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சாருவார் தமக்கு என்று சொல்லி இன்றைய 30ஆம் தேதி திங்கட்கிழமை ஆணி 16 சஷ்டி விரதம் குமார சஷ்டி என்று இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் நடாமோகனுக்கும் உங்களுக்கும் கலந்து கொள்ளும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் சர்மாவுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நாள் நிகழ்ச்சியை நாம் ஆரம்பிப்போம். நன்றி, வணக்கம்.
இன்றைய பொழுது வாரம் 586 உடன் இணைந்திருக்கின்றோம்.
வணக்கம் ஐயா.
சாரி அண்ணா, வாங்க.
வாங்க
இனிய காலை வணக்கம் ஐயா. இனிய காலை வணக்கம் பானுமோகன் அவர்களுக்கும்.
வாங்க வாங்க வாங்க
ஆரம்பிக்கும் போதே இணைந்திருந்த தவமலர் அக்கா அவர்கள் அவருக்கும் காலை வணக்கங்களை கூறிக்கொள்வோம். எங்கே தவமலர் அக்கா போய்விட்டார்கள் தெரியும்.
ஆரம்பிச்சுட்டு போயிட்டார்.
வாங்க வாங்க, பேச தொடங்கு.
எனக்கு
என்னிடம் இன்றைக்கு கேள்வி ஒன்றும் இல்லையா? நீங்கள் பேசும்பொழுது அதுக்குள்ளே சந்தேகம் வந்தால் கேட்டு உங்களுடைய சொற்பொழிவை கேட்கத்தான் வந்திருக்கிறேன் இன்றைக்கு.
சரி,
சரி, கேள்விகள் இல்லை. கோயில்கள் எல்லாம் நடக்கின்றது.
இனியது கேட்கின் இனியது கேட்கின் வடிவது வேறோ.
என்னது என்னது
இனிது இனிது ஏகாந்தமாக இருப்பது இனிது.
ஏகாந்தம்.
இப்ப இன்னைக்கு நட்சத்திரம் வந்து மக நட்சத்திரம் பூரம் மகம். இந்த கேது நட்சத்திரமாக வந்தால் சொல்லுவாங்க சித்திரவர்ணங்கள். சித்திரவர்ணனா பலவிதமான கலர்களை கொண்ட உடுப்புகள் போட வேணும்னு சொல்லுவாங்க கேதுவுக்கு. இன்னைக்கு பார்த்தா பின்னுக்கு பலவிதமான கலர்கள் கொண்ட பூக்களும்
பார்த்தீங்களா, சரியா அமைஞ்சிருக்கு.
அதான் அந்த அமைஞ்சிருக்கு நல்லா நல்லபடியா. பின்ன கலர்களும் இந்த சித்திரவர்ணம் சித்திராம்பரதம் சித்தவர்ணம் சித்திராம்பாயுதம் துவஜபதாராகினம் கேது பகவான் தியானமே அப்படிதான் போகும்.
எனவே
சித்திரம் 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 உண்டு. பின்னுக்கு நல்லா சித்திரவர்ணமா இருக்கு. எல்லாமே பார்க்கறதுக்கும் நல்லா கடுப்பா இருக்குது.
அது அந்த கேமஃபிளாஜ்ன்னு சொல்றது ஐயா, அதுக்குள்ள மறைஞ்சிட்டாங்க.
யாரு?
வானும வந்தார் ஒரே மாதிரி அதுவும் உடுப்பும் ஒரே மாதிரி இருக்கும். இந்த ஆள்காட்டி குருவி என்று சொல்லி கேள்வி தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும். அது வந்து இந்த பத்தைங்கள பத்துல தெரியாது. அது எழும்பி சத்தம் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
தெரியாது, ஒரே கலரோட இருக்கு.
எழும்பி ஓடைக்கு தான் தெரியும் அது போகுதுன்னு சொல்லி.
ஆள்காட்டியா ஆட்காண்டியா ஆக்காண்டியா, அது பல பேர் சொல்லுவார்கள். ஆக்காண்டி ஆக்காண்டி.
அது ஆள் காட்டி குருவின்னா அது ஆக்கள் சத்தம் போட்டு ஓடும். ஆள் வேற என்ன ஒன்று தெரிவிக்கிறதுன்றது அது உண்மைதான், உண்மையா பொய்யான்றது வேறு விஷயம். பட் யாரேன்னு அந்த இடத்துக்கு போனால் டக்குன்னு சத்தம் போடும். அது அது ஆக்கள்
அப்ப ஆக்காண்டி ஆள்காட்டி தான் ஆக்காண்டியா வந்ததோ?
ஆள் காட்டி குருவி என்றான்னு சொல்றது, பறவை குருவி எப்படி சொன்னாரு. அப்ப அதை அந்த சத்தத்தை வச்சு மற்ற பறவைகளோ மற்ற விலங்குகளோ கொஞ்சம் உஷாராயிருவேணும்ன்றது தான்.
இல்லைன்னா ஆ ஆ ஆ ஆள் காட்டி அது சரியாக தான் இருக்கும். ஆனால் பேச்சு வழக்கில் ஆக்காண்டி எங்கே, ஆக்காண்டி ஆக்காண்டி எங்கே, இங்கே முட்டை வரிச்சா அப்படி தானே சொல்கிறது, பாடுறது.
அது இந்த வயல்வெளியில நிலங்கள்ல தான் முட்டையும் போடும், கொஞ்சம் பொறிக்கும்.
ஆ ஆ
ஆனால் பிடிக்க முடியாது, ஓடிட்டு போகும்.
ஆ சின்ன குட்டை, நீல கலர் முட்டை அது.
ஸோ அதை மாதிரி தான் இப்போ உங்களை நீங்கள் போட்டு உடுக்கும் பின்னுக்கு ஒரே மாதிரி இருக்குது.
ஆளு தெரியல.
ஸோ அதை மறந்துருக்கின்றது.
ம் சரி. ஜெயந்தி பாலா அவர்கள் வலிமையாக கேள்விகளுக்கு அப்புறம் ஜெயந்தி பாலா அவர்கள் காணோம் 2-3 கிழமையாக என்னென்று தெரியவில்லை.
ஐயா நீங்கள் சொல்லுங்க ஐயா.
சரி, இனி உறவுகள் உங்கள் பக்கம் வரலாம்.
இப்போ அன்று வந்து வசந்தா ஜெகதீசன் என்ற கேள்வி கேட்டேன், ஆன்மீக பாட கேள்வி. அன்றைக்கு வந்து 500 பெருமாளப்படுறத கேட்டாங்கன்ட்டு.
ஆ
அதாவது வீட்டில் வந்து சிலைகள் வச்சு வழிபாடலாமான்னு கேட்டாங்கன்ட்டு.
ஆ
அப்போ நான் சொன்னேன் எல்லாரும் செய்கிறாங்கன்னு சொல்லி உடனே ஆனந்தி அக்கா வந்தால் ஆனந்தி அக்காங்கிறது அவன் சொல்லுவான்னு சொல்லிட்டு நைஸ் அவர்கிட்ட மாற்றிட்டு போயிட்டேன் நான். இப்போ அந்த கேள்வியை நான் கேட்குறேன், ஐயா எல்லாருக்கமா ஒருக்கா சொல்லிட்டு போயா சில வசந்தா கேட்டு இருப்பா, அவன் தெரிஞ்சு கேட்டு வீட்டில் சிலை வழிபாடு செய்யலாமா?
ஆ
சிலை வழிபாடுகள் செய்யலாம். இந்த நம்மளோட கை அளவு இருக்கு பார்த்தீங்களா, இதுக்குள்ள அடங்குற மாதிரி சிலைகளா இருக்கணும்.
ம்.
வீட்டுல வச்சு பூஜை பண்ணணும்.
பெருசு வைக்கக்கூடாது ஐயா.
பெருசு வைக்கிறதுக்கு ரூல்ஸ் இல்லை.
ம்.
ஆனாலும் அப்படி வைக்க வேண்டுமானால் கலாச்சாரத்தை பின்பற்ற வேணும், ஆச்சாரங்களா இருக்க வேணும்.
ம்.
மத்தியானம் சமைச்சு படைக்க வேணும், அதுகளுக்கு அபிஷேகாதிகள் செய்விக்க வேணும். இதையாக விதிமுறைகள் வேணும். இப்போ சைவ சமயம் என்பது ஒரு சமயத்துக்குள்ள உள்ள ரூல் அண்ட் ரெகுலேஷனை சொல்லும் போது வீட்டுக்குள்ள இப்படிதான் இருக்க வேணும், கோயில்கள்ல இப்படித்தான் இருக்க வேணும்னு சொல்லி. ஆனா இப்ப எங்க பார்த்தாலுமே கோயில்களிலே இந்த அளவுக்கு மேல சாமிகளை வச்சுக்கொண்டு திருவிழா செய்கிறார்.
ம்.
ஆட்டுப்பட்டி, ஆட்டுப்பட்டி தெரியுமா? ஆடு கட்டுற இடம்.
ம்.
மாட்டுப்பட்டின்னா மாடு கட்டுற இடம். அந்த மாதிரி இடங்களெல்லாம் இப்ப கோயிலை கட்டி கொண்டு போறாங்க. ஒண்ணுமே பேச முடியாம
ம்.
வசதிக்கு ஏற்ற மாதிரி தானே செய்யலாம். என்ன செய்கிறது ஐயா? அது பிள்ளை இல்லை தானே.
இடம் பிடிக்கணும் அம்மா.
ஆ
அதுக்கு வேண்டி எப்படியாவது செய்து போய் பாவத்தை மூட்டை கட்டக்கூடாது.
நீங்கள் தான் சொல்கிறீங்க இரண்ட வீட்டுக்கு ஒரு விளக்கன்று. அதுபோல்
அது வீட்டுக்கு தான், அது வீட்டுக்கு தான். இந்த வீட்டுக்கு
கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்றும் சொல்லுகின்றார்கள். அது நேரம் இடம் வசதிகள் பொறுத்து அது செய்கின்றார்கள்.
கோயில் என்று சொன்னால் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், நல்லூர் கந்தசாமி கோயில், மாவட்ட கந்தசாமி கோயில், புளியண்டி கந்தசாமி கோயில், இப்படியாக பார்த்தாக்கா கோயில் இருக்கு, மண்டபம் இருக்கு, அர்த்த மண்டப, மகாமண்டப, தியான மண்டப. கொழும்பு பொன்னம்பல வாணேஸ்வரர் கோயில் போய் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே வரிசையாக மூலஸ்தானம் முதல் வாசல் வரைக்கும் பக்குவமாக கருங்கல்லினாலே அமைக்கப்பட்டு.
இப்ப எனக்கும் நிறைய பூசூட ஆசைதான், ஆனா தலையில ஒண்ணும் முடியல.
அப்போ இருக்கிறத வச்சு செய்ய வேணும்ன்றதுதான்.
அவ்வளவுதான்.
அதைத்தான் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறாங்க.
பக்தியால், அதாவது பக்தியால் நான் உன்னை பலகாலம் பத்தியே மா திரு பெண் பாடி பாடி பக்தியால எந்த பாடினாலும் சரி, தேவாரம் படித்தாலும் சரி, மந்திரங்கள் படித்தாலும் சரி, ஒன்றும் தெரியாட்டி மௌனமாக இருந்தும் கும்பிடலாம்.
அப்போ வீட்டில் வந்து சிலை வழிபாடு செய்யலாம். ஆனால் சின்ன சிலையாக சாமியை வந்து வச்சு அதுக்கான இடத்தை ஒதுக்கி அதுக்குள்ள வந்து சரியாக செய்யலாம், செய்ய முடியாது.
சில வீடுகளில் விருத்திக்காக பச்சை கற்பூரம் வைப்பார்கள், வெண்கடுகு வைப்பார்கள், வாசல உப்பு வைப்பார்கள். அதெல்லாம் அந்த வீட்டுக்குள்ள அந்த சின்ன சாமி காணும். இப்ப வீடுல சின்ன இருக்க பெருக்கிக் கொள்வது தானே, சிக்கனமாக இருந்து பெருக்கிக் கொள்வது.
ம் ம்.
சில வீடு வாசல்ல எல்லாம் போனீங்கன்னா கண்ணாடி கிளாஸ்ல உப்பு போட்டு பச்சை கற்பூரம் போட்டு வெண்கடுகு போட்டு வைப்பார். வீட்டு வாசல்லே வடகிழக்குல பூசணிக்காய் வைப்பது. இப்படியாக நிறைய விஷயங்கள் இருக்கு நம்மைக்கு வீட்டுக்குள்ள. அதுக்கு வேண்டி பெரிய பெரிய சாமியை வச்சு பூஜிக்க சொல்லி அவங்களால முடியாது. யானையை கட்டி சாப்பாடு போட முடியாதுன்னு சொல்லி ஏற்கனவே நம்முடைய nadamohan சொல்லி இருக்கிறார். என்ன ஆரம்பத்திலே இந்த நிகழ்ச்சி 10 வருஷத்துக்கு முந்தைய ஆரம்பிக்கும் போதே அவர் சொல்லியிருக்கிறார், சாப்பாடு போட முடியாது.
இப்போ இது தொடர்பாக ஒரு கேள்வி ஐயா. இப்போ அந்த அன்னபூரணி படமோ இல்லை சின்ன சிலையோ வைத்து வழிபடுவதாக இருந்தால் அன்னபூரணி போன்ற வேறு சில இப்போ என்னுடைய வீட்டில் அன்னபூரணி இருக்குது. ஒரு சின்ன ஒரு கிண்ணத்துக்குள்ள வச்சிருக்கிறோம். அந்த கிண்ணத்துக்குள்ள அரிசிக்குள்ள தான் நாங்கள் அன்னபூரணி எப்பவுமே எம்டியாக இருக்கிறது இல்லை, வெறுமனை ஓட்டத்தை வைக்கிறது இல்லை. அப்படி வச்சு வழிபாடு முறைகளை கொஞ்சம் விளக்கப்படும்.
அன்னபூர்ணி சதாபூர்ணி சங்கர பிராண வல்லபே ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் பிட்சாந்திகி.
ம்
பிட்சாந்திகினா எனக்கு குடு, பிச்சையை குடு, பிச்சை அல்ல பிட்சை.
ம்
அப்ப இந்த பூனால் போட்டா பிச்சை எடுக்கிறாங்க தானே, அது மாதிரி இந்த அன்னபூர்ணியை கிண்ணத்துக்குள்ள வச்சு அரிசி வச்சு வழிபாடு செய்வதனாலே தானியம்.
ம்
கோயில போனா குருக்களை என்ன சொல்வார் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணும்போது? தனம் தானியம் பசும் பகுபுத்திர லாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாய், எல்லா செல்வங்களும் பெற்று வாழ வேணும் என்பதனாலேதான் அந்த அன்னபூர்ணியை வச்சு கூட கும்பிடுறது. அதுலேயும் சின்ன பிள்ளையாரை வச்சு கும்பிடலாம், சின்ன சிவலிங்கத்தை வச்சு கும்பிடலாம், சின்ன முருகனை வச்சு கும்பிடலாம், ஸ்ரீமத் ராஜராஜேஸ்வரி கும்பிடலாம். இப்படி வச்சு வழிபாடுகளை நாம் செய்து கொண்டு வருவதனால சாரசன். இப்ப நாங்கள் 2-3 வாரத்துக்கு முந்தைய ஒரு விஷயத்தை பேசினோம், கண்ணகி அம்மனை பத்தி பேசினோம். என்ன இப்ப கண்ணகி அம்மனுக்கு எத்தனை கை?
ம்.
மறந்து விட்டேன்.
ரெண்டு கைதான், ரெண்டே ரெண்டு கைதான்.
ரெண்டே சொல்லுங்க. ம்.
மனுஷத்துவம், இந்த மனுஷத்துவம் உள்ள தெய்வங்களாக பார்ப்பது பார்வதிக்கு ரெண்டு கை, வள்ளி தெய்வானைக்கு ரெண்டு கை, சண்டேஸ்வரருக்கு ரெண்டு கை, ராகு கேதுக்களுக்கு ரெண்டு கை.
ம். ம்.
ராகு கேதுக்கள் எங்களை கும்பிட்டு கொண்டே இருக்கும், சண்டேஸ்வரியும் கும்பிட்டு கொண்டே இருப்பார்.
ம்.
ஆனால் எத்தனையோ வருஷங்களுக்கு முந்தி இந்த கண்ணகி கோயில்ல எல்லாம் ரெண்டு கை உள்ள அம்பலத்தான் வழிபாடு செய்தார்கள். நான் போயிருக்கிறேன் கும்பிடுதீவு. இப்பொழுது பல வருஷங்களுக்கு பிறகு முன்னேற்றத்தின் வரலாறு நாலு கையுடைய ராஜராஜேஸ்வரி அம்மனைத்தான் இப்ப கண்ணகின்ற பெயரால அழைக்கிறார்.
ம்.
ராஜராஜேஸ்வரி என்பது வேறு, பாசம் அங்குசம் எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. கையில ஒரு கரும்பு வில்லு, கரும்பு வில்லு, இந்த பக்கம் கிளி, இந்த பக்கம் டோமரம் பானபாத்திரம்.
கரும்பு இருக்குமா?
அது மாதிரி தான் இந்த மாரியம்மன் சொன்னாலும் கையில கத்தி இருக்கக்கூடாது, சூளம் இருக்கக்கூடாது. என்னென்ன தெய்வங்களுக்கு என்னென்ன ஆயுதங்கள் சொல்றது. 4 கை உள்ளது, 8 கை இருந்தா அஷ்டபுஜாங்கி, 18 கை இருந்தா தசாஷ்ட புஜாங்கி, பிரத்யங்கிரி மகாதேவி, முகம் வந்து சிம்ம வாகினி, இப்படியாக அந்தந்த தியானங்களுக்கு ஏற்ற மாதிரித்தான் அந்த சமயங்கள்ல உள்ள தெய்வங்களை அமைச்சிருக்கிறாங்க. ஆனா இப்ப வந்துட்டு ஒரு பேரை சொல்றது, ஒரு பேர்ல பூஜை பண்றது, அப்படி வரக்கூடாதுன்னு வந்தே.
அது நான் ஏற்றுக்கொள்கிறேன். இப்ப வந்து வாணி மோகனை கூப்பிடுறதுக்கு பதிலாக வாணி வாணின்னு கூப்பிடுவா, வேறு பேர் சொல்லி கூப்பிட முடியாது. என்ன அவரை வாணினா கூப்பிட முடியும். அதே போல் அந்தந்த சாமி என்ன என்ன ஆலயம் என்று பெயர் வச்சுக்கோ அந்த அந்த அம்மனோ அந்த இறைவன் தான் அப்படி இருக்க வேண்டும். தவறான ஒரு பேரை வைத்து வழிபடுவது தவறு தான். அதை எப்படி எல்லாரும் தெரிந்து கொள்வார்கள் என்றால் தெரிஞ்ச ஒருவரை வைத்து அதை ஆரம்பிக்க வேண்டும், தெரிஞ்ச ஒருவரை வைத்து நடத்த வேண்டும் என்பதுதான்.
நன்றி ஐயா, உங்க தகவலுக்கு எனக்கு ரொம்ப நன்றி, சந்தோஷம்.
இல்லை, நானும் அதை பார்த்துருக்கிறேன். இப்போ எனக்கும் கூட நான் சின்ன வயசுல பூசை பண்ண அம்மன் வந்து புவனேஸ்வரி தான். நாச்சியம்மன் என்றுதான் அரை பேர். அது வந்து செல்ல பேர். நாச்சியம்மன் என்று அழைப்பது செல்ல பேர். நாச்சியம்மன் என்று அம்மன் இருப்பதாக நான் கேள்விப்படவில்லை. நாச்சியம்மன் என்பது ஊரார்கள் வந்து அவர் அம்மனுக்கு தன்னை தாயாக நினைத்து வைத்த பேர் அது. ஆனால் உள்ள மூல விக்கிரகம் வந்து புவனேஸ்வரி. அப்ப நான் இங்கே
பேச்சியம்மன் சொல்லி ஒரு அம்பாள் கையில குழந்தைய வச்சு கொண்டிருப்பாள்.
ஆமா ஆமா. அப்ப என்பீல் நாகபூஷணி அம்மனுக்கு நான் போகும் மூல விக்கிரமாக இருப்பவரும் அதே புவனேஸ்வரர் தான் இருக்கிறார்.
அவ அவளை அவளை
ஆனால் தலையில் நாகம் வைத்திருக்கிறார். எனவே நாகபூஷணி என்று அவர் அழைக்கப்படுகிறார்.
நாகம் இருந்துட்டா நாகத்துடைய பூஷணம், பூஷணம்னா இது பூஷிப்பவர் நாகபூஷணி.
ம். ம்.
அதே மாதிரி சிவனுக்கு இருக்கு நாகபூஷன், 5 லிங்கங்கள்.
ம்.
அந்த மாதிரி சில பேர் பிள்ளையாருக்கும் வைக்கிறாங்க. இப்ப அதாவது நாங்கள் யாரையும் குறை சொல்ல வர இல்லை. இந்த சிற்பங்கள் இப்ப முன்னேறி கொண்டு வருகிறது இல்லையா?
ம்.
மெழுகு பிடிச்சு ஆசாரி மாறி சில இடத்துல பாத்தீங்கன்னா பிள்ளையார் படுத்திருக்கிறார்,
ம்.
பிள்ளையார் நடனமாக்குறார். அது நர்த்தன விநாயகர் சொல்லி போட்டு சிவன் கோயில்ல தட்சிண பாகத்துல தட்சிணாமூர்த்தி பக்கத்துல நிற்பார் நர்த்தன விநாயகர்.
ம்.
நீங்க பொன்னம்பலவாணேஸ்வரர் கோயிலாக பார்த்திருப்பீங்க. நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, அந்த பக்கம் லிங்கோத்பவர், அந்த பக்கம் பிரம்மா, அப்புறம் துர்கை, அப்புறம் துர்கைக்கும் பிரம்மாவுக்கும் இடையே சண்டேஸ்வரர். இது விதிமுறைகள் சொல்லப்படுது. அதாவது சிற்ப சாஸ்திரப்படி ஆலயங்கள் அமைச்சால் இதுகள் இங்கே இங்கேதான் இருக்க வேண்டும் என்பது விதி
ம். பொன்பரவாளேஸ்வரர் ஆலயத்தில் சண்டேஸ்வரருக்கும் விக்கிரகம் வைத்திருக்கிறார்களா ஐயா?
வச்சிருக்கிறாங்க. அதாவது துர்கை அம்மனுக்கும் பிரதட்சணமா வரும்போது ரெண்டாம் மண்டபத்துல பிரதட்சணமா வரும்போது பிரம்மாவுக்கும் துர்க்கைக்கும் இடையில தான் வரும்.
ஆ. ம்.
அந்த ஸ்தானம் தான் சண்டேஸ்வர பீடம்.
ஆ.
அதாவது அந்த ஓகு இருக்குதானே, தண்ணி போற ஓகு, அதுக்கு பக்கத்துல வச்சுக்குவாங்க. என்னன்னா இவர் எப்பவும் சிவத்தியான பாராயணம் பண்ணி கொண்டே இருப்பாராம். அந்த மந்திரங்கள் அனைத்தும் அங்க மூலஸ்தானத்தில் இருக்கிற தெய்வத்துக்கு போய் சேரும்.
ஓகு என்று சொன்னீங்க, கோமுகை என்று சொல்றது சரியா தவறா ஐயா?
ஓகு கோமுகை தான் இப்படி இப்படி வந்து இப்படி இருக்கும்.
ம்.
அதுல இந்த சுவாமி எப்பவும் ஜெபம் பண்ணி கொண்டே இருக்க இருக்க அந்த மூலஸ்தானத்துல என்ன சுவாமி வைக்கிறாங்களோ, பிள்ளையார் வச்சாலும் சரி, அதுகளுக்கு முருகனை வச்சாலும் சரி, இந்த எல்லா கோயிலும் சண்டேஸ்வரர் பூஜை கை தட்டுவாங்க.
ம்.
அந்த சுவாமி தான் அங்க இருந்தோண்டு தியானம் பண்ணி கொண்டே இருப்பார். அதனால தான் கடைசியா சுத்தி வந்து வணங்கி கும்பிட்டுட்டு கோயிலே தந்த நிர்மால்யத்தை, நிர்மால்யம் தான், நிர்மால்ய சண்டேஸ்வராயனமா. இப்ப இந்த உங்களுக்கு தார நிர்மால்யம் இருக்குதானே, அதை அங்க போட்டு கை தட்டி கும்பிட்டுட்டு வர வேணும்னு சொல்லிதான் விதிகள் சொல்லப்படுகிறது.
ம். ஓ.